வணக்கம். Neruppu Thamizhan. வெளிநாட்டு வாழ்க்கை என்றால் ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கை, பல லட்சங்களை ஈட்டிவிடலாம் என்று ஒவ்வொரு இளைஞனுடைய ஏக்கமும் இன்றைய வெளிநாடு என்று என்கின்ற ஒரு கனவில்தான் மிதந்து கொண்டிருக்கின்றன. காற்று வழியாக விமானத்தில் பறந்து ஏதாவது ஒரு நாடுகளுக்கு சென்று நாம் நல்ல இலக்கை ஈட்டிவிட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு இளைய தலைமுறைகளுடைய இலக்காக அமைகின்றன. ஆனால் அந்த இளைஞனுடைய இலக்கு என்பது பையை வீட்டிலிருந்து தூக்குகின்ற போது அந்த இலக்கு என்பது இருக்கின்றன. அதன் பிறகு ஒரு இளைஞன், ஒரு தமிழன் ஒரு நாட்டை சென்றடைந்த பின் அவனுடைய பழக்க வழக்கங்கள் முற்றிலும் மாறுகின்றன. அந்த மாற்றங்களினால் அவனுடைய எதிர்காலம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாய் அமைகின்றன. ஆகவே இளைய தலைமுறைகளினுடைய கனிவான கவனத்திற்கு, வெளிநாடுகளில் பயணிக்கக்கூடியவர்கள் தயவு செய்து ஒரு சிகரெட் பிடிப்பதை கூட தவிருங்கள். சிகரெட் பிடிப்பதை தயவு செய்து தவிருங்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் மது அருந்துவதை 100% புறக்கணியுங்கள். இவைகள் மிக முக்கியமாக தமிழ் சமுதாயம் நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். உலகிலேயே அதிகமாக குடித்துவிட்டு கலாட்டா செய்வதும், அதிகமாக குடித்துவிட்டு தெருக்களில் ஆடை இல்லாமல் நட்ட நடுத்தெருவில் சாலை ஓரங்களில் கிடைப்பதும் இன்றைய தமிழர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சிங்கப்பூர், மலேசியா போன்ற பகுதிகளில் நான் வசித்த போது கூட அதிகமான தமிழர்கள் தான் பாதிக்கப்படுகின்றோம். குடித்துவிட்டு அதிகமான சர்ச்சைகளில் ஈடுபடுகின்றோம். இவைகள் எதற்காக? நாம் உள்ளூர்களில் வாழ்கின்றோம். உள்ளூர்களில் வாழ்கின்ற பொழுது நம்முடைய விருப்பத்திற்கேற்றவாறு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவைகள் ஒரு விதமான ஒரு வாழ்க்கை என்று வெளிநாட்டினுடைய வாழ்க்கைக்காக நாம் நம்மளுடைய பையை தூக்குகின்றோமோ அன்று நம்மளினுடைய இலக்கு என்பது வெளிநாட்டுக்கு சென்று பணத்தை ஈட்டிவிட வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். 18 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிநாடுகளில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். 18 ஆண்டுகள். தீபாவளி இல்லை, பொங்கல் இல்லை, ஆங்கில புத்தாண்டு இல்லை, தமிழ் புத்தாண்டு இல்லை. எந்த ஒரு புத்தாண்டிற்கும் நான் தமிழகத்தில் எம்முடைய தாயகத்தில் வீட்டில் இருந்தது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். தொடர்ந்து உலகம் முழுவதும் பயணித்து 60 நாடுகளுக்கும் மேற்பட்டும் 100க்கும் மேற்பட்ட தீவுகளுக்கும் பயணித்துள்ளேன். இதுவரையில் நான் பயணித்துள்ளேன். இதுவரையில் எந்த ஒரு நாடுகளுக்கு சென்ற போதும் நான் அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளேன் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதாவது சாலை ஓரங்களிலும் தெரு ஓரங்களிலும் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமலும் ஒரு தேநீர் குடித்துவிட்டு ஒரு நாள் முழுவதுமாக நான் சாலை ஓரங்களில் கிடந்த நாட்கள் பல நாட்கள், பல மாதங்கள். சிங்கப்பூர் என்கின்ற ஒரு நாடு உண்மையில் நான் அதிகமாக நேசித்த நாடு. ஆனால் அந்த நாட்டில் அதிகமாக நான் வாழ்ந்தது இருக்கக்கூடிய அறைகளில் அல்ல, அதிகமான அதிகமான நாட்கள் தெருக்களில் தான் இருந்தன. இருப்பினும் வெளிநாட்டு வாழ்க்கைக்காக நாம் செல்லுகின்ற போது நம்மளுடைய பையை மூட்டை முடிச்சுகளை கட்டி கொண்டு நாம் பின்புறம் செலுத்தி கொண்டு செல்லும் போது நம்மளுடைய இலக்கு என்பது எதிர்கால இலக்கை நோக்கித்தான் இருக்க வேண்டும். வெளிநாட்டிற்கு சென்று விட்டால் நாம் நம்முடைய சிந்தனைகள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய, தாயகத்தில் இருக்கக்கூடிய நம்மளினுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், நம்மளுடைய மனைவி, இவர்களின் மீது நம்மளுடைய கவனம் இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டினுடைய நிலை, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய நிலை என்ன, குடும்ப சூழல் என்ன, இவற்றை நீங்கள் அனைவரும் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் அதிகமான அனுபவம் பெற்றவன் என்கின்ற முறையில் இந்த காணொலியை பதிவிடுகின்றேன். அதிகமான மன உளைச்சல், வேலைக்கு செல்கின்ற போது வேலையில் முதலாளித்துவம் என்பது நம்மை அடிமையாகவே பார்க்கின்றது. அந்த முதலாளித்துவம் என்பது அடிமையான ஒரு வாழ்க்கையைத்தான் நமக்கு நிர்ணயிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் சுதந்திரம் என்கின்ற ஒன்றே இல்லாமல் நாம் தொடர்ந்து வெளிநாடுகளில் போராடுகின்றோம். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்கின்ற போது சுதந்திரத்தன்மை இன்மையால் மேலதிகாரிகள், அது மட்டுமல்லாமல் அந்த நிர்வாகத்தினுடைய தலைமை, இவற்றில் அதிகமாக பாதிக்கப்படுகின்றோம். இவற்றில் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற போது மன உளைச்சலுக்கு ஆளாகின்றோம். இந்த மன உளைச்சலை போக்குவதற்காக நாம் சிகரெட் பிடிக்கின்றோம் அல்லது மது அருந்துகின்றோம். இது போன்ற விடயங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் 30 வயதை நாம் கடக்கின்ற போது ஒவ்வொருவரும் நாட்களை எண்ணக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகின்றோம். 30 வயது முதலே இன்றைய இருக்கக்கூடிய அனைத்து விதமான இரத்த அழுத்தமாக இருக்கட்டும், மன அழுத்தமாக இருக்கட்டும், இதய கோளாறாக இருக்கட்டும், கிட்னி கோளாறாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் சாதாரணமாக 30 வயதுகளை கடக்கின்ற போதே வருகின்றன. இன்றைக்கு 30 வயதுகளில் திருமணம் செய்கின்றோம். ஆனால் திருமணம் செய்து நாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கூட இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து வெளிநாடுகளில் போராடி கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், தயவு செய்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை எண்ணி பார்க்க வேண்டும். நாம் எங்கு சென்றாலும் ஒருவேளை நாம் டாலரில் சம்பளம் வாங்கலாம், அல்லது ரிங்கெட்டில் வெள்ளியில் சம்பளம் வாங்கலாம், எதில் வேண்டுமானாலும் தினாரில் சம்பளம் வாங்கலாம், எதில் வேண்டுமானாலும் நீங்கள் சம்பளம் வாங்கலாம். எதில் சம்பளம் வாங்கினாலும் உங்களுடைய கவனம் உங்களினுடைய குடும்பத்தின் மீது இருக்க வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு வெளிநாடுகளுக்கு சென்று உதாரணமாக 40 வயது 50 வயதை கடக்கின்ற ஒரு நபர், உதாரணமாக அதிகமாக போதைகளை உட்கொண்ட போது, அதிகமாக குடிக்கின்ற போது திடீரென அவருக்கென்று இதய கோளாறு ஏற்படுகின்றன, ஹார்ட் அட்டாக். அந்த ஹார்ட் அட்டாக் மூலமாக இறந்து விடுகின்றார். அவ்வாறு அவர் இறந்து விடுகின்ற போது அவருக்கு அங்கு யார் உதவி செய்வார்? எவரும் உதவி செய்வதற்கு அங்கு நண்பர்கள், ஒரு சில நண்பர்கள் உள்ளனர், அவ்வளவுதான். ஆனால் அவரினுடைய அந்த உடலை யார் தாயகத்திற்கு திருப்பி அனுப்புவது? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாய் தற்போது இருக்கின்றன. 1950ஆம் ஆண்டுகளில், 1950ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கு என்று ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பை வைத்து அதிமுக, திமுக இரண்டுமே வேட்டையாடி அதில் இருக்கக்கூடிய நமக்காக நிர்ணயிக்கப்பட்ட அந்த ஒப்பந்தங்களோ அல்லது அதில் இருக்கக்கூடிய தொகைகளையோ இவர்கள் வேட்டையாடி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதிமுக திமுக என்பது மாறி மாறி வேட்டையாடி கொண்டிருக்கின்றன. இந்த இந்த வேலை இந்த வே அந்த சங்கம் என்பது உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் வெளிநாடுகளில் பயணித்து 50 வயதை கடந்து 60 வயதை கடந்து எங்களை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய உடலையும் உழைப்பையும் அனைத்தையும் இழந்து வருபவர்களுக்கு ஒரு நிவாரண நிதி அளிக்க வேண்டும், அதாவது லோன் கொடுக்கப்பட வேண்டும். அதற்குத்தான் ஒரு சங்கம் என்று உருவாக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவைகளும் கலைக்கப்பட்டு விட்டன. இவைகளும் ஒரு அரசியல். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நாம் அனைவரும் திடீரென ஒரு விபத்தில் இறந்து போகின்றோம். அது என்பது இயல்பான ஒரு சூழல். விபத்தில் இறந்தால் அங்கிருக்கக்கூடிய நிர்வாகம் அங்கிருக்கக்கூடிய தூதரகத்தை தொடர்பு கொண்டு நம்முடைய உடலை இந்தியாவிற்கு தமிழகத்திற்கு அனுப்பிவிடுவதற்கான சாத்தியம் அதிகமாக உள்ளது. ஆனால் போதைகளில் அதிகமாக மரணம் ஏற்பட்டால் அவர்களினுடைய உடல்நிலை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாய் அமையும். அவர்களுடைய உடல்நிலையை அது எந்த நாட்டில் இருந்து அனுப்புவது? உதாரணமாக பல தூரங்கள் 5000 மைல் 10,000 மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடுகளில் இருந்தும் அனுப்புவதற்கும் குறைந்தது 20-30 லட்சம் ரூபாய் வரையில் செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களும் உருவாகலாம். ஆகவே 5000 10,000 மைல்கள் கடந்து செல்லக்கூடிய இளைய தலைமுறைகள் தயவு செய்து உங்களுக்கு கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன என்றால் நீங்கள் அனைத்தையும் புறக்கணிப்பது மிக முக்கியமாக நல்லது. நீங்கள் அனைவரும் தயவு செய்து நாம் இறந்தால் நம்மளுடைய தாயகத்தில் நமது மண்ணில் இறக்க வேண்டும். அவ்வாறு நாம் இறக்கின்ற போதும் நாம் இறந்து விட வேண்டும் அல்லது இறக்கின்றோம் என்று தெரிந்தால் கூட இந்த சமூகத்திற்காக போராடி இறந்து போகலாம். அப்படி போராடி இருந்தால் கூட எதிர்கால தலைமுறையினுடைய வரலாற்றில் நாம் இடம் பிடிக்க முடியும். ஆனால் ஒன்றுமில்லாத ஒரு மதுவிற்காக நம்முடைய உயிரை இழப்பதா? இது சிந்தித்து செயல்படுங்கள் இளைய தலைமுறைகள். இந்த உடல் என்பது, இந்த உடல் இறைவன் கொடுத்த இந்த உடல் என்பது உலகில் விலை மதிக்க முடியாத ஒரு உடல். இந்த உடலை தயவு செய்து பேணி பாதுகாருங்கள். உதாரணத்திற்கு பணம் இருந்தால் உடலை எவரும் வாங்க இயலாது. அதாவது 45,000 பாடல்களுக்கு மேலே பாடிய ஐயா SPB Balasubramaniam அவர்களை 25 கோடிக்கு மேலே செலவு செய்தும் காப்பாற்ற முடியாததனுடைய காரணம் என்ன? இந்த உடல்நிலை என்பது இறைவன் கொடுத்த வரம். இந்த இறைவன் கொடுத்த இந்த உடல்நிலையை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு நீங்கள் 25 கோடி செலவு செய்தும் கூட SPB Balasubramaniam அவர்களை மீட்டெடுக்க முடியவில்லை. ஒரு சிறந்த மனிதநேயம் மிக்க ஒரு மனிதர், அவரை மீட்டெடுக்க முடிந்ததா? முடியவில்லை. ஏன்? இங்குதான் நீங்கள் சிந்திக்க வேண்டும். மைக்கேல் ஜாக்சன் என்கின்ற ஒரு நடன கலைஞரை நாம் கேள்விப்பட்டுள்ளோம், பார்த்துள்ளோம். அவர் தொடர்ந்து 12 முதல் 18 மருத்துவர்களை வைத்திருந்தார். 150 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்காகவே இருந்தன. 150 ஆண்டு காலம் வாழ்வதற்காக தினந்தோறும் காலை முதல் இரவு வரை அவரினுடைய உடல் பரிசோதனை தினந்தோறும் நடக்கின்றன. உறங்குவதற்கு முன் உடல் பரிசோதனை, உறங்கி எழுந்த பின் உடல் பரிசோதனை என்றெல்லாம் நடந்தன. இறுதியில் மைக்கேல் ஜாக்சனுடைய நிலை என்ன?
எந்த வயதில் இருந்தார்? மிக குறைவான வயதில் மைக்கேல் ஜாக்சன் என்பவர் இறந்து போனார். பணம் இருந்தன, பொருளாதாரம் இருந்தன, செல்வம் இருந்தன, அனைத்தும் இருந்தன. ஆனால் அனைத்தும் இருந்தும் அவரை அவரால் காப்பாற்ற முடியவில்லை. காரணம் என்ன? தவறான பழக்க வழக்கங்கள் நம்மை அழித்துவிடும் என்பதை நீங்கள் உணருங்கள். உதாரணத்திற்கு குறிப்பிடுகின்ற போது, ஒரு நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய லிவர் பிளான்ட் நாம மாற்ற போறோம். இந்த லிவர் பிளான்டேஷன் பண்றதுக்கு நம்ம மாற்ற போறோம் அப்படின்னா குறைந்தது உங்களுக்கு 1000 சோதனைகள் சரியாக இருக்கணும். அப்பாவாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், உற்றார் உறவினர்களாக இருக்கலாம். ஆனால் நமக்கு 1000 பரிசோதனைகள் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு கல்லீரலை மாற்ற முடியும். 1000 பரிசோதனைகள் இந்த லட்சத்தில் ஒருவனுக்கு கூட இருக்காது. பலர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், பலர் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். அதிகமான மன அழுத்தம், அதிகமான மன உளைச்சல் எனக்கும் இருந்தன, இல்லை என்று நான் குறிப்பிடவில்லை. அதற்காக ஒரு நொடி கூட ஒரு சிகரெட்டை பிடித்து அந்த மன உளைச்சலை உள்ளே ஆழ்த்திவிட என்று சிந்திக்கவில்லை. ஆக மன உளைச்சல் அதிகமாக இருக்கின்றன, இதற்காக நான் மது அருந்தி விட்டு தூங்க வேண்டும் என்று ஒரு காலமும் நான் நினைத்ததில்லை. உதாரணத்திற்கு குறிப்பிடுகின்றேன், 2014-15 ஆண்டுகளில் ஒரு கடுமையான சவால். என்ன சவால் அது? நான் கப்பல் இத்தாலியிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இத்தாலியிலிருந்து ஒரு கப்பல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. கோஸ்தா என்கின்ற ஒரு கப்பல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த கப்பலில் நான் ஒரு சமையல் கொலை வல்லுநராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். அந்த கப்பல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. 7 நாட்கள் அந்த கப்பல் நடுக்கடலில், அதாவது ரெட் சீயில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஓடிக்கொண்டிருக்கின்ற போது எமக்கும் எமது மேலதிகாரியாக இருக்கக்கூடிய ஷெஃப் அவர்களுக்கும் இருவருக்கும் எனக்கும் அவருக்கும் கடுமையான வாக்குவாதம். அந்த கடுமையான வாக்குவாதத்தால் அவர் எம்மை வேலையிலிருந்து புறக்கணிக்க வேண்டும் என்று எமக்கு கொடுத்த அழுத்தம் என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. வேறு ஒருவனாக இருந்திருந்தால் ஒன்று அவரை கொலை செய்திருப்பான், அப்படி இல்லை என்றால் கடலில் இருந்து குதித்திருப்பான். இந்த இரண்டும் நடந்திருக்கும். ஆனால் ஒரு காலமும் நான் அதை செய்யவில்லை. ஆனால் ஒரு காலமும் நான் மன உளைச்சலில் இருக்கின்றேன் என்பதற்காக நான் எமது சிந்தனைகளையோ, எமக்கு மன அழுத்தம் இருந்தன என்பது உண்மை. ஆனால் எமது சிந்தனைகள் ஒரு காலமும் நான் குடித்து விட வேண்டும் அல்லது ஒரு பெண்ணை எனது கேபினுக்கு அழைத்து செல்ல வேண்டும், அங்கு 900 ஆண்கள் இருக்கின்றோம், 1100 பெண்கள் இருக்கின்றார்கள். தினந்தோறும் நினைத்தால் ஒரு பெண்ணோடு உல்லாசமாக வாழ முடியும். ஆனால் அது வாழ்க்கை அல்ல. அந்த வாழ்க்கையை நாம் எட்டுவிடக் கூடாது. தயவு செய்து இளைய தலைமுறைகள் எந்த விதமான ஒரு தீய பழக்க வழக்கங்களும் இல்லாமல் நீ ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டவர் பலரும் இன்றும் உண்டு, இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரையில் நான் சிகரெட் பிடிப்பதில்லை, பீடி பிடிப்பதில்லை, பாக்கு போடுவதில்லை, மது அருந்துவதில்லை, அதே போல இங்கே இருக்கக்கூடிய குளிர்பானங்கள் எதையும் குடிப்பதும் இல்லை. அதாவது நாம் இன்று குடிக்கக்கூடிய ஐஸ் வாட்டர், அந்த ஐஸ் தண்ணி கூட நான் குடிப்பதில்லை. ஆனால் நான் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
நான் மடியவில்லையே, நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இளைய தலைமுறைகளை தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்கள். அதாவது மருந்து என்பது, அதாவது நாம் ஒன்றை மறப்பதற்கு இன்னொன்று மருந்து என்று நினைத்து கொண்டிருப்பது தவறான ஒரு ஒன்று. நா. முத்துக்குமார் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடகரை நீங்க எல்லாருமே பார்த்திருப்போம், எல்லாரும் கேட்டிருப்போம். ஒவ்வொரு அவரினுடைய முத்தான பாடல் வரிகளும் மிக மிக மிகவும் மிகவும் இன்றைக்கும் பயன்படுகின்றன. அந்த நா. முத்துக்குமார் என்கின்ற ஒருவரை இன்று, அதாவது தெய்வங்கள் எல்லாம் தந்தையை போற்றி போற்றி என்று குறிப்பிட்ட அழகான வரிகளில் எழுதியவர் எதனால் இறந்தார்? அவரினுடைய இறப்பு என்பது எதனால் அமைந்தது? அந்த இறப்பு என்பது அவரினுடைய இறப்பு, அவர் அதிகமாக மது அருந்தினார். அதிகமாக மது அருந்தியதால் அவருக்கு என்ன வந்தது? இறுதியில் மஞ்சக்காமாலை என்கின்ற ஒரு நோய் ஏற்பட்டு அவர் இறந்து போனார். ஐயா ரகுவரன் அவர்கள் தமிழ் திரைப்படத்தினுடைய ஒரு சகாப்தம். அவரினுடைய நிலை என்ன? அதிகமான மதுப்பழக்கங்களுக்கு ஈடானவர். ஐயா மணிவண்ணன் அவர்கள் அதிகமான தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர். இன்றைக்கு இருந்திருந்தால் தமிழ் தேசியம் என்பது மிகப்பெரிய எழுச்சி அடைந்திருக்கும். ஆனால் அதிகமான மது பழக்கம் கொண்டவரால் அவரும் இறந்து விட்டார். தொடர்ந்து இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை என்பது மது என்கின்ற ஒன்றில்தான் செல்லுகின்றன. உதாரணத்திற்கு குறிப்பிடுகின்ற போது, நான் எம் போன்று இருக்கக்கூடிய பலர் நாங்கள் இறந்தாலும் கூட நம்மளுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்கின்ற போது மற்றவருக்கு பயன்பட்டு அவர்களும் உயிரோடு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் நம்முடைய இந்த உடலை நாம் எவ்வாறு அழித்து கொண்டிருக்கின்றோம், குடித்தும் குடித்து கெடுத்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கு கேடு என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தான் இவைகளை முதன்மையாக செய்து கொண்டிருக்கின்றன. அப்பேற்பட்ட அரசாங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே தயவு செய்து நம்மை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு கிட்னி என்பது 25 கோடி என்ன 50 கோடி கொடுத்தாலும் நல்ல ஒரு கிட்னி கிடைப்பதில்லை. ஆனால் 50 ரூபாவுக்கு நாம் ஒரு குவார்டர் என்கின்ற ஒன்றை வாங்கி குடித்து விட்டு மடிந்து கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து செயல்படுங்கள் இளைய தலைமுறைகள். அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் எந்த வெளிநாடுகளில் நீங்கள் இறந்து போனாலும் அங்கிருந்து உங்களை தாயகத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு கொடுக்கக்கூடிய தொகை என்பது மிகப்பெரிய தொகையாகும், சவாலானது. ஆகவே நாம் அக்காவை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், தங்கச்சியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், அல்லது படிக்க வைக்க வேண்டும், பெற்றோர்கள் வீடு கட்ட வேண்டும் என்ற நல்ல சிந்தனைகளோடு உயரிய சிந்தனைகளோடு வெளிநாடுகளுக்கு செல்கின்றோம். ஆனால் வெளிநாடுகளில் நாம் எதையும் ஈட்ட முடியாமல் இறுதியில் மடிந்து போகின்றோம். அவ்வாறு மடிந்து போகின்ற போது 5000 ரூபாய் கூட கையில் இல்லாமல் மடிந்து விட்டால் நாம் தெருவில் அனாதை பிணமாக கிடக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஆகவே ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய தூதரகங்கள், அனைத்து தூதரகங்களும் நமக்கு உதவுவதில்லை என்பதை உணர வேண்டும். வெளிநாடு என்ற ஒன்று செல்லுகின்ற போது நீங்கள் கடுமையான பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். கடுமையான பழக்க வழக்கம் என்பது தீய பழக்க வழக்கங்களை புறக்கணித்து நீங்கள் அனைவரும் நல்ல பழக்க வழக்கங்களோடு நீங்கள் வாழ வேண்டும். இப்படித்தான் நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். செத்தாலும் நம்ம வீட்டில் சாகணும். ஆனால் செத்தாலும் நம்மளுடைய நாட்டில் சாக வேண்டும், ஆனால் செத்தாலும் மற்ற இடங்களில் சாகக்கூடாது. இளைய தலைமுறைகளை சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்கால தலைமுறையினுடைய கனிவான கவனத்திற்கு நாம் அனைவரும் எதிர்காலத்தினுடைய தூண்கள் என்பதை உணர்ந்து வெளிநாடுகளில் பயணிக்கக்கூடிய தமிழர்கள் அதிகமானோர் குடிப்பழக்க வழக்கங்களுக்கு ஈடுபட்டு அனைவரும் செத்து மடிகின்றனர். இதனால் அவரினுடைய உடல்கள் கூட தாயகம் திரும்புவது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு கேள்விக்குறியை ஈட்டியுள்ளது. ஆகவே தயவு செய்து நம்மளினுடைய இறப்பு இயற்கையானதாக இருக்கட்டும். அது இயற்கையானதாக இருக்கும்போது இந்த சமுதாயத்தில் அது ஒரு பெருமையுடையதாக மாறும். ஆனால் நம்மளுடைய இறப்பு என்பது செயற்கையானதாக மாறுகின்ற போது, மதுவினால் இறந்து விட்டோம் என்று மாறுகின்ற போது நம்மை ஒருவரும் மதிக்க மாட்டார்கள் என்பதை உணர வேண்டும். இன்றைக்கு குடிக்கின்றோம். ஒரு பெண்ணை கேட்கின்ற போது மாப்பிள்ளைக்கு எந்த விதமான தவறான பழக்க வழக்கங்களும் இல்லை என்றுதான் குறிப்பிடுகின்றோம். அவ்வாறு குறிப்பிட்டுத்தான் நாம் ஒரு இடத்தில் திருமணம் செய்கின்றோமே. எனது மகன் வாரத்துக்கு ஒரு நாள் குடிக்கின்றான் அல்லது எங்கேயாவது தீபாவளி பொங்கலுக்கு செல்லும் போது குடிக்கின்றான் என்று குறிப்பிட்டால் ஒருவரும் பெண் கொடுப்பதில்லை. அதே போல குடித்துவிட்டு வாகனத்தில் விபத்தில் ஏற்பட்டால் எவரும் மதிப்பதும் இல்லை. குடித்துவிட்டு வாகனத்தில் அடிபட்டு தெருவில் கிடந்தாலும் எவரும் மதிப்பதில்லை. ஆகவே குடித்துவிட்டு எங்கிருந்தாலும் எவருக்கும் மதிப்பில்லை. வெளிநாடாக இருந்தாலும் சரி, உள்நாடாக இருந்தாலும் சரி, இதுதான் குடித்தவர்களுடைய எதிர்காலம். உதாரணத்திற்கு கனடாவில் குடித்துவிட்டு செல்லுகின்ற போது ஒரு வாகனத்தில் இடித்து விட்டால் அதற்கு என்ன தண்டனை தெரியுமா? 20 ஆண்டுகள் வரையில் நீங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகும். நீங்கள் கட்ட வேண்டிய தொகை என்ன தெரியுமா? குறைந்தது 5 லட்சம் ரூபாய் வரையில் அபராதம் நீங்கள் செலுத்த நேரிடும். ஆகவே இங்கே வாகனத்தை மது அருந்துவிட்டு சென்று இடித்தால் மிகப்பெரிய தண்டனை, அதாவது உலகில் செய்யாத ஒரு தண்டனை என்பது இங்கே இருக்கின்றன. ஆகவே மது அருந்துகின்ற தினமும் மது அருந்தலாம், அது ஒரு திறந்த வெளியான ஒரு பழக்க வழக்கம் என்று குறிப்பிடக்கூடிய மேலே ஆங்கில நாடுகளில் கூட இன்றைக்கு குடி என்பது ஒரு மிகப்பெரிய தீமை, குடி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட கெட்ட பழக்கம் என்பதைத்தான் உருவாக்கியுள்ளது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே எங்கு குடித்தாலும் அந்த குடி என்பது தீய பழக்க வழக்கம், எங்கு குடித்தாலும் நமக்கு அழிவை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதும், இளைய தலைமுறைகள் தயவு செய்து குடிப்பழக்கங்களை நீங்கள் விடுபடுங்கள். இன்றைக்கு பலருக்கும் குழந்தை பிறப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாய் இருந்துள்ளன. ஒருவன் ஒரு மனைவியை, அவனுடைய மனைவியை அவன் திருப்திப்படுத்துவதே சவாலான ஒரு விடயமாக அமைந்துள்ளன. தயவு செய்து குடிப்பழக்கங்களை தவிருங்கள். குடிப்பழக்க இளைய தலைமுறைகள் எமது மனைவியோடு எம்மால் திருப்திகரமாக இருக்க முடியவில்லை, அதற்காக மது அருந்துகின்றேன், அதற்காக மாத்திரை சாப்பிடுகின்றேன் என்றெல்லாம் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆணிற்கு குறைந்தது 60 வயது வரையில் அவனுடைய ஆண்மை என்பது மிகச் சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு 20 வயதில் ஆண்மையை ஒரு கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இவற்றுக்கெல்லாம் காரணம் என்ன?
என்றைக்கு குடிக்கின்ற ஒரு பழக்க வழக்கங்கள் தான். குடிக்கின்றவனால் தொடர்ந்து அவன் பிள்ளைகளையும் அவனுடைய மனைவியையும் நடுத்தருவில் விட்டு செல்கின்றான். குடித்துவிட்டு ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். குடித்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவன் அவனுடைய திருப்திகரமான வாழ்வை மட்டுமே அவன் எதிர்கொள்கின்றான். ஆனால் அவனுடைய மனைவியோ பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகனோடு திருப்திகரமாக வாழ முடியும் என்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்திக் கொள்கின்றான். ஏன்? கணவனால் எந்த விதமான திருப்தியும் கொடுக்க முடியவில்லை, அருகில் இருப்பவனாவது கொடுப்பானா என்று அவள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த நிலைக்கெல்லாம் காரணம் என்ன? குடி என்கின்ற ஒன்றுதான். உடல் ஆரோக்கியமாக இருந்தால், உடல் இயற்கையான ஒரு நிலைகளில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும். எல்லாவற்றிலும் நாம் சாதிப்பதற்கு உடல் ஆரோக்கியம் என்பது முக்கியமானது. ஆகவே எமக்கு சிகரெட் பிடித்தால்தான் எமக்கு கழிப்பிடம் செல்ல முடியும், எம்மால் மலம் கழிக்க முடியும். இவைகளெல்லாம் நமக்குள் இருக்கக்கூடிய ஒரு விதமான மாயை. இந்த மாயையை அனைவரும் அழிக்க வேண்டும். சமூக வலைதளங்களை பொறுத்த வரையில் நல்ல விடயங்களை கூறுபவர்கள் என்பவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இளைய தலைமுறைகள் தயவு செய்து வருகின்ற எதிர்கால தலைமுறை நீங்கள் அனைவரும் வளமுடனும் சிறப்புடனும் வாழ வேண்டும். அதாவது நாம் எவ்வாறு வாழ்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் உள்ளன. ஆகவே நாம் நமக்கான ஒரு எதிர்காலத்தை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்காக வெளிநாடுகளுக்கு செல்கின்ற போது சிங்கப்பூர் நாடுகளில் ஒரு சிகரெட் என்பது குறைந்தது 10-லிருந்து 20 டாலர். குறைந்தது 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து ஒரு நாளைக்கு நாம் சிகரெட் பிடிக்க வேண்டுமா? எதிர்காலம் நாம் ஒரு மாதத்திற்கு 20,000 ரூபாய், 15,000 ரூபாய், 10,000 ரூபாய் செலவு செய்தால் அந்த 10,000 ரூபாயை வைத்து வீட்டில் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். சிந்தித்து செயல்படுங்கள் இளைய தலைமுறைகளே. தயவு செய்து குடிக்காக எதையும் செய்வதை விட நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு எதையும் சாதிக்க முடியும் குடியில்லாமல் இருந்தால் என்பதை உணருங்கள். எந்த ஒரு மனைவியும் எந்த ஒரு பெண்ணும் கணவன் குடித்து விட்டு வந்து முத்தம் கொடுப்பதை எவளும் ஏற்றுக்கொள்வாளா? இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் மிருகங்களைப் போல பெண்களையும் பயன்படுத்துகின்றோம் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சில ஆண்களினுடைய சேவையாக கடமையாகவே இருக்கின்றன. தயவு செய்து அனைவரையும் மதிப்போம். ஒரு சிறு குழந்தையை நாம் குடித்துவிட்டு முத்தமிட முடியுமா? அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ளுமா? சிந்தித்து செயல்படுவோம். குடி என்பது நம்மையும் அழிக்கும், நம்முடைய குடும்பத்தையும் அழிக்கும், நம்முடைய சமுதாயத்தையும் அழிக்கும், சமுதாயத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை உணர வேண்டும். வெளிநாடுகளில் குடிப்பவர்களுடைய கவனத்திற்கு குடித்தால் சம்பாதிக்க செல்கின்ற நாம், சம்பாதிக்க செல்கின்ற நாம், சம்பாதிப்பதற்காக போராடுகின்ற நாம் இறந்தால் நம்மளுடைய வாழ்நாளில் அவ்வளவு தொகைகளை கொடுத்து கூட நமது பிணத்தை குடும்பத்தினர் வாங்க முடியாது என்பதை உணருங்கள். தயவு செய்து இது போன்ற தீமையான பழக்க வழக்கங்களிலிருந்து நீங்கள் அனைவரும் விடுபட வேண்டும் என்றும், அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கு செல்பவர்களுடைய கனிவான கவனத்திற்கு தீய பழக்க வழக்கங்களில் தயவு செய்து உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். தயவு செய்து தீய பழக்க வழக்கங்களில் எவரும் ஈடுபட வேண்டாம் என்று சமூக வலைதளங்கள் வாயிலாக நான் அனைவரையும் அன்போடும் பண்போடும் ஒரு வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகின்றேன். நான் உங்கள் நெருப்பு தமிழன். நன்றி, வணக்கம்.